அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ராபியத்துல் பசரியா நிஸ்வான் மத்ரஸாவினுடைய 4ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவிலே நாம் எல்லாம் கலந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கு பிரியமான ஒரு இடத்தில் நம்மையெல்லாம் அவன் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குரானுடைய 3வது அத்தியாயம் சூரத் ஆல இம்ரானிலே 119வது வசனத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் இன்னாசி தஅமுரூன பில் மாரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். இந்த உலகத்தில் வெளியாக்கப்பட்ட சமுதாயங்களிலேயே நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகின்றான், நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். அதற்கு மூன்று காரணங்கள். ஒன்று, துமினூன பில்லாஹி தஅமுரூன பில் மாரூஃபி, நீங்கள் நல்லதை ஏவுகின்றீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், தீயதை நீங்கள் தடுக்கின்றீர்கள். வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நம்ப வேண்டிய விதத்தில் நம்புகின்றீர்கள். இந்த மூன்றின் காரணத்தினால் நீங்கள் தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். 9வது அத்தியாயம் சூரத்து தௌபாவிலே 71வது வசனத்தில் அல்லாஹு சொல்லுகின்ற பொழுது, வல் முஃமினூன வல் முஃமினாத்து மூமீனான ஆண்களும் மூமீனான பெண்களும் பஅதுகும் அவுலியாவு பஅலின், அவர்களில் சிலர் சிலருக்கு உற்ற தோழர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தொடர்ந்து சொல்லுகின்றான், அவர்களின் பணி என்னவென்றால் யௌமுரூன பில் மாரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை ஏவுவார்கள், தீயதை தடுப்பார்கள். வ யுகீமூன ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வ யூத்தூன ஜக்காத்த, ஜக்காத்தையும் கணக்கிட்டு கொடுப்பார்கள். வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்படுவார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ், இவர்களுக்குத்தான் அல்லாஹ் இரக்கம் காட்டுவான், கிருபை செய்வான் என்று அந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மூமினாக இருக்கக்கூடிய நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், நாம நல்லதை கற்று அதை ஏவ வேண்டும், தீயதை அறிந்து அதை நாம் தடுக்க வேண்டும். நல்லது எது தீயது எது என்பதை நாம் புரிவதாக இருந்தால் அதற்கு கல்வி அவசியம். கல்வி இல்லாம நல்லதையும் நம்மால அறிஞ்சு கொள்ள முடியாது, தீயதையும் அறிந்து கொள்ள முடியாது. இன்னைக்கு சமுதாயத்தில் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய வேதனை என்ன அப்படின்னா, அதாவது வணக்க வழிபாடுகள் எல்லாம் சடங்குகளாக மாறிவிட்டது, சடங்குகள் எல்லாம் வணக்க வழிபாடுகளாக மாறிவிட்டது. 5 நேரம் தொழுகிறத ஒரு சடங்கா நம்ம வச்சிருக்கிறோம். ஜும்மால மட்டும்தான் நம்ம தொழுகணும், பெருநாளைக்கு மட்டும்தான் நம்ம தொழுகணும், நோன்பா அது முஹர்ரம் மாசத்துல மட்டும்தான் நம்ம வைக்கணும், ஜக்காத்தா எப்பமாச்சும் ஒருக்கா கொடுத்தா போதும். இப்படி வணக்க வழிபாடுகளை எல்லாம் இன்னைக்கு சடங்குகளாக நாம் மாற்றி இருக்கின்றோம். திருமணத்தை எடுத்துக்கொண்டால் அன்னிக்காகுமின் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, எனக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நபிமார்களினால் கடைபிடிக்கப்பட்ட வந்த வழிமுறை, எல்லா நபிமார்களினாலும் செயல்படுத்தப்பட்டு வந்த ஒரு வழிமுறை என்பதை சொல்லிக்கொண்டு திருமணங்கள்ல எதெல்லாம் சடங்கா இருக்குமோ அதுக்குத்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கின்றோமே தவிர வணக்க வழிபாடுகளை ஒரு ஓரமாக நாம் தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் சடங்குகளை எல்லாம் அதை ஒரு கடமையாக, அதை செய்யவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை தண்டிப்பான் என்ற ஒரு எண்ணத்தோடு சடங்குகளை எல்லாம் மார்க்கத்தில் உள்ளதாக எண்ணிக்கொண்டு நாம் செய்கின்றோமே, அதுக்கு என்ன காரணம் என்றால் கல்வி இல்லாமை ஒன்றுதான் அதற்கு காரணம்.
மார்க்க கல்வி இருந்தால் அல்லாஹ்வுடைய அச்சம் வரும். அல்லாஹ்வுடைய அச்சம் வந்தால் சடங்குகளை ஒதுக்கி தள்ளுவோம், வணக்க வழிபாடுகளை மட்டும் செய்வோம். வணக்க வழிபாடுகளோடு சடங்குகளை நாம் கலந்து விட மாட்டோம். அல்லாஹ் அல் குர்ஆன்ல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் நல்லதோடு தீயதை கலந்து விடாதீர்கள். லா துபுத்திலு சதக்காத்திக்கும் பில் மன்னி வல்லாதா அப்படின்னு ஒரு வசனம் இருக்கிறது. உங்கள் தான தர்மங்களை எல்லாம் சொல்லி காட்டுவதை கொண்டு நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். அதை போன்றுதான் வணக்க வழிபாடுகளை அதில் செய்யக்கூடாத செயல்களை செய்து நீங்கள் வணக்கங்களை வீணாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா அப்படிங்கிற நூல்ல 925வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. தாய்மார்கள் கவனமாக கேட்க வேண்டும், நாமும் இதை கவனமாக கேட்க வேண்டும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூலு இதா ஸல்ல சுபுக ஹீன யுஸல்லிமு. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகையிலே சலாம் கொடுத்த பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். என்ன சொல்வாங்க தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. சின்ன துவா தான் இது. அரபி தெரியாதவர்கள் தமிழ்ல கூட நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கலாம், இறைவா பயனுள்ள கல்வியை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், ஆகுமான வாழ்வாதாரத்தை நான் கேட்கிறேன், ஏற்றுக்கொள்ளும்படியான வணக்க வழிபாடை உன்னிடத்தில் கேட்கிறேன். இந்த மூன்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுத பின்னால் இதை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, பயனுள்ள கல்வி, வ ரிஸ்கன் தய்யிபா, ஹலாலான ஆகுமாக்கப்பட்ட வாழ்வாதாரம். நம்ம ரிஸ்க்குனா சாப்பாடு மாதிரி தான் ரிஸ்க்கு நாம நினைக்கிறோம். ஒரு மனிதன் வாழ்வதற்கு எதுவெல்லாம் தேவைப்படுமோ அதுவெல்லாம் ரிசுக்கு தான். சுவாசிப்பதற்கு காற்று, அருந்துவதற்கு நீர், சாப்பிடுவதற்கு உணவு, அணிவதற்கு ஆடை, தங்குவதற்கு இல்லம், நமக்கு மன அமைதியை தருவதற்கு மனைவி, நம்முடைய பெயரை சொல்வதற்கு குழந்தை செல்வங்கள், இதுவெல்லாம் நமக்கு ரிசுக்கு தான். இந்த ரிசுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? ஹலாலாக இருக்க வேண்டும். மூன்றாவது ரசூல்லா சொன்னாங்க, வ அமலன் முத்தகப்பலா, நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் அந்த மூன்றையும் ஏன் கேட்டாங்க தெரியுமா? முஹத்தீஸீன்கள், ஹதீஸிற்கு விளக்க உரை சொல்லக்கூடியவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அதாவது முதல்ல ரசூலுல்லாஹ் பயனுள்ள கல்வியை கேட்டாங்க. பயனுள்ள கல்வி இருந்தாதான் எது ஹலாலு எது ஹராமோ, எதை செய்யலாம் எதை செய்வது கூடாது, எது வணக்கம் எது சடங்கு, எது கூடும் எது கூடாது என்பது நமக்கு தெரிய வரும்.
சரி, ஹலால் ஹராம் தெரிந்து நாம சாப்பிட்டால், அணிந்தால், அருந்தினால், ஒரு காரியத்தை செய்தால்தான் அதற்கு பின்னால் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வருவாராம், தலைவிரி கோலமா வருவாராம். வந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு யாரப்பி யாரப்பி என்று கையை உயர்த்துவார். இறைவா, எனக்கு அந்த சோதனை, இந்த வேதனை, இந்த குழப்பம், இந்த கஷ்டம், அதை நீ தீர்த்து வை என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ அன்னா யுஸ்தஜாபு லஹு, இவருக்கு எப்படி அல்லாஹ் பதில் கொடுப்பான்? ஏன் என்று சொன்னால், மாக்கலுஹு ஹராம், மஷ்ரபஹு ஹராம், மல்பசஹு ஹராம். இவர் சாப்பிட்ட உணவு ஹராமாக இருக்கிறது, இவர் அருந்திய பானம் அது ஹராமாக இருக்கிறது, இவர் அணிந்திருக்கின்ற ஆடை அது ஹராமாக இருக்கிறது. எல்லாமே ஹராமா இருக்கும் பொழுது நம்முடைய உடம்புல ஒரு சொட்டு ரத்தம், 6 லிட்டர் ரத்தம் இருக்கணும் நம்முடைய உடம்புல. ஒரு சொட்டு ரத்தம் அது ஹராமாக இருந்தாலும் கூட நம்முடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இங்க 6 லிட்டருமே சில பேருக்கு ஹராமா தான் இருக்கு. அணிந்திருக்கின்ற ஆடையும் ஹராமாகத்தான் இருக்கிறது. அதனால்தான் இந்த சமுதாயம் காபத்துல்லாவுடைய திரையை பிடித்துக் கொண்டு அழுதாலும் கூட படைத்த ரப்புல் ஆலமீன் 70 தாயினுடைய அன்பை விட அதிகமான அன்பை பெற்றிருக்கின்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய துவாக்களை கபூல் செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? நாம் ஹலால் ஹராமை பேணி வாழவில்லை. ஹலால் ஹராமை பேண வேண்டுமானால் அதற்கு மார்க்க கல்வி அவசியம். மார்க்க கல்வி இல்லை என்றால் எவ்வளவுதான் அவர் வணக்கசாலியாக இருந்தாலும் கூட அவருடைய வணக்கத்தை, பிரார்த்தனையை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், நிராகரிப்பான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். சபைக்கு வந்தோம், ஒன்றை நாம் கற்றுக்கொண்டுதான் செல்ல வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன், பயனுள்ள கல்வியை உன்னிடத்தில் கேட்கின்றேன், ஹலாலான வாழ்வாதாரத்தை கேட்கின்றேன், நாங்கள் செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் உன்னிடத்தில் கேட்கின்றேன். இந்த துவாவை மனனம் செய்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொழுகைகள்ல இதை நாம் தவறாமல் இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.